வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/2/2025 நம்ம வந்து இன்றைக்கி dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று 6 மணி ஷோவில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், அது மாதிரி வருதான்னு பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் பேசிக்காகவே வருங்க, நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு 6 மணி ஷோவிலையும் நமக்கு சூப்பரான வின்னிங். ஏன்னா 6 மணி ஷோவில் நம்ம சொன்ன மாதிரி நமக்கு சூப்பராக 4 நம்பரும் அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, 4 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். 2ஆம் நம்பர் 4க்கு 2ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர். எதனால் 6ஆம் நம்பர்னா நம்ம 3க்கு 6 அப்படிங்கிற நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4க்கு 6 வரலாம்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வரப்போ நம்ம ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது போக பேசிக்காக மறுபடியும் 7ஆம் நம்பருக்கான ஆட்டம் கூட இருக்கலாம். ஏன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எடுத்தாங்க. அதே மாதிரி 1 மணி ஷோவுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வந்துச்சு. 1ஆம் நம்பர் ப்ளஸ் 6ஆம் நம்பர், 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகவே போகாதுன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி 2 நம்பருமே நமக்கு பேசிக்காகவே கிடச்சிது, 8ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும். நான் 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம்னா நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. சி போர்ட்லேயே நம்ம கொடுத்து வந்துருச்சு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சி போர்டில் தான் 6ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ, 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா 237, 437, 267, அதே மாதிரி 116ங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப மெத்தட் வைஸாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து மறுபடியும் சி போர்டு யாருக்காச்சும் போடுற மாதிரி இருந்தால், நேற்று சொன்ன மாதிரி சி போர்டு யாராவது போடுற மாதிரி இருந்தால் சி போர்டு போடுங்க. ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிலே குறிப்பாக வந்து நமக்கு 6 மணி ஷோவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் நீங்கள் போட்டு பார்த்தா ஓரளவுக்கு வின்னிங் வரணும்னா 2ஆம் நம்பர் போடலாம். ஏன் சி போர்டு எடுத்தோடனே சி போர்டு கொடுக்குறோம் அப்படின்னா சி போர்டு தான் 6க்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? சி போர்டு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு 8ஆம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? 8ஆம் நம்பர் நமக்கு பேசிக்காக உங்களுக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8ங்கிற இந்த 2 நம்பருமே பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு 6க்கு 2ங்கிறது ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர். உங்களுக்கு எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. அது மாதிரி அதே மாதிரி 6க்கு 8, 6க்கு 8ங்கிறது நீங்கள் சொல்ல வேணால் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா? 6க்கு 8 அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் 6க்கு 8 6க்கு 2ங்கிற இந்த 2 நம்பருமே காமனாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போ நீங்கள் போர்டு கட்டும்போது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், 2ஆம் நம்பர். செகண்ட் ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர். சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குறது 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி இது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக விலகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? எனக்கு இப்படி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்களில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, பி போர்டுன்னு எடுத்திங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னா பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பருக்கான ஆட்டம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் தெரியுது. ஏன்னா மூணாம் நம்பருக்கு என்ன கணக்குன்னா நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங். 1க்கு 3ங்கிறது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர். அந்த மாதிரி 1க்கு 3 ஆடினாங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால் மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் இது உங்கள் கணக்கு பேசிக்காக மேட்ச் ஆகாதான்னு பாருங்க. ஏன்னா 1க்கு 3, ஏன்னா இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் மூணாம் நம்பர் தானே வருது. அது மாதிரி வரக்கான 6க்கு 3 1க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்க. ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னு வைக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி வரப்போ நமக்கு இது மாதிரி எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்தீங்கன்னா பி போர்டில் எனக்கு அஞ்சாம் நம்பர், பி போர்டு அஞ்சாம் நம்பர்னால் 1க்கு 5 1க்கு 3. இது பேசிக்காக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் நமக்கு பேசிக்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு எது இல்லை மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி ஏ போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு மறுபடியும் ஒன்றாம் நம்பர் தாங்க இருக்குது. ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் தாங்க இருக்குது. அதுக்கு என்னங்க வரும் அப்படின்னா அது நேர் ஆப்போசிட் அப்படியே நாலாம் நம்பர் 1க்கு 4, 1க்கு 4ங்கிறது நமக்கு எப்பயும் மாறக்கூடிய நம்பர். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா ரெண்டுக்கே ஒன்றாம் நம்பர் வரும்போது 4க்கு 1 வராதா? கண்டிப்பாக 1 4 1க்கு 4 கண்டிப்பாக வரும். அதை கனெக்ட் பண்ணி 4 நம்பர் கொடுக்குறோம். 4 இல்லைன்னா 6 நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு டியராக பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 மணி ஷோ, 6 மணி ஷோ அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? உங்களுக்கு இது கணக்கு வரதான் போகிறீங்க. 432 658. இதில் போர்டு கட்டுறது யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் ரெண்டாம் நம்பர் கட்டலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நான் ஆல் போர்டு அதான் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மேட்ச் ஆகுதுல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி சி போர்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக ஆடலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கா? மூணாம் நம்பரை விட எனக்கு அதிகமாக என்ன வரணும்? மூணாம் நம்பரே வரணும். அதிகமாக எட்டாம் நம்பர் வரல, பட் இருந்தாலும் மூணாம் நம்பர் 1க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். 6க்கு 2 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும் அதே மாதிரி தான் கொடுக்குறோம். ஏன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு இங்கே பேசிக்காக இருக்குது. ஆனால் இருந்தால் நம்ம என்ன இருக்கிறோம், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சு அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 3 4ங்கிற வரிசை ரம்மி நம்பர் மாதிரியே கொடுக்குறோம் இல்லையா? அது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஆறாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. அதாவது 23 46. சரிங்களா? 23 46ங்கிறது எனக்கு பேசிக்காக நமக்கு கிடைக்கிது ஆல் போர்டு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன? 50 40 9. சரிங்களா? அதாவது 5 40 50 50 40 549. அதே கணக்கில் 409, அதே மாதிரி 50. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. 50 40 9. ஓகே, இது மாதிரி வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30, அதையும் பாருங்கள் மறுபடியும் அதே 0 0 தான் மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி வருது பாருங்க. 7 இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகி வருது. இதில் வந்து நமக்கு 8 மணி ஷோவில் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகுன்னு 9 நம்பர் பேசிக்காக வருது. ஏன் 9 நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 4, 4க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8 மணி அப்படி தான் ஆடுவாங்க, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க. 8 மணி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆடுவாங்க. அதே மாதிரி 0 0 இதில் நமக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா ரெண்டு டைம் நமக்கு 0 தான் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா தெரியும். 4 409 அதில் ஒரு 0. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் 30ன்னு ஆரம்பித்து இதில் ஒரு 0 இருக்கா, கண்டிப்பாக அதே மாதிரி மறுபடியும் இங்கேயும் ஒரு 0 கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 0க்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு மறுபடியும் வந்து பி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 3க்கு 2 வருமா அப்படின்னா எனக்கு இப்படி தான் காமிக்குது. 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர். ஏன்னா 3க்கு 7 வந்துச்சுனாலே 3க்கு 2 அப்படிங்கிற நம்பர் இங்கே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 3க்கு 2 மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா அதேமாரி சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குனா நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2 4 கொடுத்துருக்காங்களா, ஒரு 9 நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மேலே வந்து 409 கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி நம்ம கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால தான் 9 நம்பர் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயே 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது 8 மணி ஷோவில். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எனக்கு 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக வருது. யாருக்காவது போர்டு கிட்ட இருந்தால் சி போர்டு கட்டலாம். ஏன்னா 7க்கு 1ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். மற்ற நம்பர் கூட நமக்கு வராது. 8 7க்கு 1ங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க. அப்படி இல்லைன்னா 7க்கு 3 அவ்வளோதான். இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நம்பர் நம்ம பேஸ் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். சரிங்களா? அது மாதிரி எனக்கு இங்கே 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? மேட்ச் ஆகுது 0. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இது 0 வருது. பட் 0வோட நமக்கு 3ஆம் நம்பர் இங்கே கொசல பெசலாக தெரிஞ்சதுனால கொடுக்குறோம். சரிங்களா? இதுக்குள்ளே வருது 1 9 2 3ங்கிற நம்பருக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.